இந்த இடத்தில், இந்த களத்தில், கருங்குளம் கிராமத்தில் இயக்குநர் மாரி செல்வராஜ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அனைவரும் அதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியதை பார்க்க முடிகிறது. சார், உங்கள் ஊர்ல இருந்து நீங்கள் பல்வேறு முயற்சி நேரத்தை எடுத்துருக்க பார்க்க முடியுது. எப்படி இருக்குது சூழல், எப்படி இருக்குது, நம்ம என்ன எடுக்கிறோம் சார்?
சார் வந்து பேச
சார் சார் வணக்கம். என்ன முயற்சிகள்லாம் நம்ம எடுத்துருக்கோம்?
இல்லை, இப்போ மெயினாக நமக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஏரியாங்கிறது வந்து ஸ்ரீவைகுண்டம் ஏரியா தான். ஸ்ரீவைகுண்டம் ஏரியாவுக்கு இங்கேருந்து நம்ம ரீச் பண்ண முடியும்ல. இது வந்து திருநெல்வேலி திருச்செந்தூர் ரோடு. இந்த கருங்குளத்துக்கு முன்னாடி இந்த கிராஸ் வந்து கம்ப்ளீட்டாக வாட்டர் வந்து ஃப்ளோ ஹெவியாக இருக்கிறதுனால, வாட்டர் கரண்ட்டும் அதிகறதுனால இதை கிராஸ் பண்ணால் தான் உள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்தெந்த லொக்கேஷனில் இருக்காங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது வந்து ஹெலிகாப்டர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது ஏர் ட்ராப்பிங்க்கும் நைட்டு ட்ரை பண்ண முடியல, பட் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. கவர்மெண்ட்லேருந்து சொல்லி, மாண்பு முதலமைச்சர் சொல்லி, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நேற்று வந்து இந்த செய்துங்கநல்லூர் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ வந்து இதில் வந்து என்டிஆர்எஃப் டீம் ஒன்று வந்திருக்காங்க. Then fire service, Tamil Nadu fire service இருக்காங்க. எல்லாமே இந்த இதை கிராஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, இந்த இதை கிராஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட்டு நம்ம போக முடியலைனாலும் ரெஸ்கியூ மெட்டீரியல் ரெஸ்கியூ பண்ணுறதுக்குரிய அந்த force plus relief materials, food எல்லாம் வந்து கொண்டு போயிடலான்னு. ஸோ இப்போ ஏறக்குறைய ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ்க்கு வந்து இந்த வாட்டர் வந்து போயிட்டுருக்கு. அதோட வாட்டர் கரண்ட் எப்படி இருக்குது, இப்போ போட்டில் ரெஸ்கியூ போட்ஸ் வந்து போயிட முடியுமான்னு என்ஷூர் பண்ணுறதுக்கு இப்போ ரெண்டு போட் வந்து என்டிஆர்எஃப்ல அனுப்புகிறாங்க. அது சரியாயிருச்சுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரிலீஃப் மெட்டீரியலை உள்ளே அனுப்பிச்சிடலாம். அப்படின்னா ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றி இருக்க ஏரியா ஃபுல்லாக வந்து இம்மிடியட்டாக இன்றைக்கே ரிலீஃப் மெட்டீரியல் கொடுத்து கொஞ்சம் அவங்கள சேஃப் கார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் தான் இன்றைக்கி இருக்குது.
Thank you sir, thank you sir. Sir, இந்த ஊருடைய நிலைமை எப்படி சார் இருக்குது? நீங்கள் இதுக்கு முன்னால் பார்த்துருப்பீங்களா சிறு வயதில் எவ்வளோ பெரிய வெள்ளத்தை பார்த்துருக்கீங்களா? இப்போ எப்படி இருக்குது?
இல்லை, இது நான் பார்க்காத வெள்ளம், எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய பேரிடர் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஏன்னா இது விவசாய பூமி, ஆறும் குளமும் சார்ந்த பகுதி. அதனால் வந்து மக்கள் வாழ்கிறதுமே வந்து கிட்டத்தட்ட தண்ணிக்கு பக்கத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து எல்லாமே இது டிசம்பர் மழை பெய்யக்கூடிய மாதம் அப்படின்னால நிரம்பி இருந்துச்சு. மலைகள் எல்லாமே நிரம்பி இருந்துச்சு, குளங்கள் நிரம்பி இருந்துச்சு. இந்த மழை பெ பெருமழை பெஞ்ச உடனே டோட்டலாகவே எல்லா குளங்களும் உடைக்கப்பட்டுட்டு எல்லா எல்லாமே துண்டாடப்பட்டுட்டு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஈஸியாக உள்ளே போக முடியல. ஏன்னா ஃபுல்லாக வாழை மரங்கள், வயல்வெளிகள் இருக்கிறதுனால எந்த பக்கம் போகிறது எப்படி பார்க்குன்னு தெரியல. அதனால் நிறைய மக்கள் டிஸ்கனெக்ட் ஆகிருக்காங்க. அவங்கவுங்க வேறு வேறு பகுதிகளில் இருக்காங்க. அப்போ இப்போ சார் சொன்ன மாதிரி ஹெலிகாப்டர் கேட்டிருக்கோம். ஹெலிகாப்டர் மூலமாக வந்து தான் மட்டும்தான் இதை வந்து சரி செய்ய முடியும். ஏன்னா நிறைய மக்கள் உதவி மட்டும் தான் சொல்ல முடியுது, அவங்களால ஹெல்ப் அப்படின்னு மாதிரி தான் மெசேஜ் அனுப்ப முடியுது. அதெல்லாம் சரி செய்கிறதுக்கு நிச்சயமாக வான்வெளியாக வந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா வெள்ளத்தோட வேகம் இன்னும் கம்மியாகலை. இது உள்ளேயும் புறமா உள்ளேயும் வடியுது, வெளியும் வடியுது. பட் அதோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக அது அரசு ஒரு பேரிடராக அது உள்ளே இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் அது சாத்தியப்படும்.
சார், உங்களுடைய மக்கள்கிட்ட நீங்கள் நேற்று பேசின ஆடியோலாம் கேட்டோம். அவ்வளோ தூரம் ஒரு ஒரு பரிதவிப்பில் நீங்கள் பேச முடியதை பார்க்கிறது. என்ன மாதிரியான நிலையில உள்ள இருக்கக்கூடிய மக்கள் என்ன சார் பகிர்ந்துக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுது?
ஏன்னா அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இப்படி ஒன்று நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நம்ம அதாவது இவ்வளோ ஓப்பனாக இருக்குது அப்படின்னால நம்ம நமக்கு அது ஈஸின்னு நினச்சிட்டாங்க. இப்போ அது என்ன ஆச்சுன்னா அவங்களால வந்து அவங்க வீடுகள், ஏன்னா வீடு இங்கே வந்து வீடுனா வீடு அவங்க மட்டும் கிடையாது, ஆடு மாடு எல்லாமே இருக்குது. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களால உடனே கிளம்ப முடியல. ஏன்னா அவங்களால கிளம்பி எங்கே போகணுன்னு தெரியல. அதனால் வந்து எல்லாருமே வந்து இங்கேயே ஸ்டே ஆகிட்டாங்க. இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது அவங்க யார் என்ன என்னவா இருக்காங்கன்னே நமக்கு தெரில. இப்போ வர்ற ஃபோன் கால் மெசேஜ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா, ஒரு மாடியில் இரநூறு பேர் இருக்கும், ஒரு மா ஒரு ஒரு வீட்டில் மொட்டை மாடியில் வந்து முந்நூறு பேர் இருக்கும், அங்கே அப்படி இருக்கும் இங்கே இப்படி இருந்தால் இப்படி தான் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இதை கேட்கும்போது தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அப்படின்னா எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஏரியாவோட எல்லா புவியியலும் எனக்கு தெரியும் அப்படின்னால இது எந்தெந்த ஊரில் எப்படி எப்படி மாட்டியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. பட் ஆனால் அங்கே போகிறதுக்கான சோர்ஸ் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வந்து உள்ள ஊர் மக்கள் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணுறது, எப்படி ரெக்கவரி பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா நம்ம வந்து எட்ஜில் நிற்கிறோம், தூத்துக்குடி மாவட்டத்தோட தொடக்கத்தில் நிற்கிறோம். இங்கேருந்து தான் தூத்துக்குடி மாவட்டம் தொடங்குது. தூத்துக்குடி மாவட்டம் தொடங்குற இடத்துலயே வந்து இவ்வளோ தண்ணி இருக்குது. அப்படிங்கும்போது இது உள்ள முடியுது திருச்செந்தூரில் முடியுது. இங்கே இந்த ரோட்டில் திருச்செந்தூரில் முடியுது. திருச்செந்தூர் வரைக்கும் தண்ணி தான் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் குறும்பூர் அப்படிங்கிற ஊரில் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அதுக்கு அந்த பக்கம் தான் இன்னொரு டீம் நிற்குது. அப்போ இந்த இடப்பட்ட பகுதி ரொம்பவே நீரால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. இவங்களை எப்படி ரெக்கவரி பண்ணுறது, இவங்க என்னவா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான்.
சார், இப்போ இந்த மற்ற நிலங்களை விட இந்த நிலத்தினுடைய முழு புவியியல் உங்களுக்கு தெரியும், இந்த சூழல் அமைப்பு தெரியும். பட் இவ்வளவு பெரிய சிக்கல் சூழ்ந்ததுக்கு எந்த இடத்துல இதை ஓரளவுக்கு தவிர்த்திருக்க முடியுன்ற மாதிரியான சூழல் உங்களுக்கு தெரியுதா சார்? ஏதாவது பண்ணியிருந்தா
இல்லை, இது என்ன அப்படின்னா இது எல்லாரும் நம்ம இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து மழை பெருசாக பெய்யணும்னு ஆசைப்படுவோம் நம்ம. ஏன்னா எல்லாருமே விவசாய நிலம் வச்சிருக்கனால மழை தான் ஆசைப்படுவோம். பட் இவ்வளோ பெரிய மழை பெய்யும்னு அவங்க எதிர்பார்க்கல. இப்போ மழை அப்படிங்கிறது இந்த மாதம் மழை பெய்யணும் பெய்யணும் தான் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா திருவிழாக்களும் மழை பெய்யணும் தான் வேண்டி கொடு கொடுத்துட்ருக்கோம். அதனால் மழை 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 குறை சொல்ல முடியாது. இதை இது வந்து எதிர்பார்க்காம நடந்தது தான். இதை வந்து என்ன சொல்கிறதுனா, இவ்வளோ பெரிய ஆறு பக்கத்தில் இருக்குது, அவ்வளோ பெரிய ஆறையும் தாண்டி ஒரு ஆறையும் தாண்டி வருதுன்னா என்ன செய்ய முடியும்?
இவங்க இன்னொரு ஒரு மக்கள்லாம் வந்து உள்ளே போய் நாங்கள் பேசும்போது அவங்கெல்லாம் வந்து சார் இதெல்லாம் கொஞ்சம் தூர்வாரிக்கலாமோ வச்சுக்கலாமோன்ற ஒரு தகவலை எல்லாம் சொல்ல முடிஞ்சதை பார்க்க முடிகிறது. அப்படியான ஒரு குறைபாடுகளை சரி பண்ண வேண்டிய தேவை அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக அது என்ன சொல்கிறதுன்னா, இங்கே எல்லாமே எல்லா ஊர் பின்னாடியும் முன்னாடியும் குளங்கள் இருக்கும். இப்போ குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது தான். ஏன்னா எல்லா குளமும் மேடாயிடுச்சு, தண்ணி இவ்வளோ தேங்கும் போது உடைய தான் செய்யும். அப்படிங்கும்போது அந்த விஷயங்களும் ரொம்ப விவசாய பூமியை சுற்றி வந்து எது எதெல்லாம் சரி செய்யணுமோ அதை சரி செஞ்சால் மட்டும்தான் அவங்கள வந்து பாதுகாக்க முடியும்.
சார், அரசுக்கிட்டையும் அமைச்சர் உதயநிதிக்கிட்டையும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் என்ன? எதையெல்லாம் அவங்களால நிறைவேற்ற முடியாத?